வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. பொதுவாக அந்த மருத்துவ விழிப்புணர்வு பதிவு போடும்போது சில விஷயங்களை நம்ம சொல்கிறது வந்து அறிவியல் பூர்வமாக எடுத்துக்கணும். இது ஆபாசமானது அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிடக்கூடாது வாசகர்கள். அதனால அதை முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். இரண்டாவதாக, நம்ம சேனலுடைய இந்த மருத்துவ பதிவினுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரணும்னா சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஆண்களுக்குள்ள ஒரு மனப்பாங்கு, ஆண்களுக்கு பொதுவாக ஆண்கள்னு சொல்கிறேன், அதாவது தங்களுடைய ஆண் உறுப்பு சரியான அளவில் இருக்கா, இதை கொண்டு ஒரு பெண்ணை நம்ம வந்து முழு திருப்திப்படுத்திட முடியுமா, இல்லை இந்த ஆண் உறுப்பை எதுவும் பெருசாக்கணுமா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது அப்படி ஒரு மனப்பாங்கு பொதுவாக ஆண்களிடத்தில் நிலவுவதாக மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. அப்படி அந்த அடிப்படையில் தன் உறுப்பு சிறிதாக நம்புறது அப்படிங்கிற ஆண்கள் வந்து கிட்டத்தட்ட 90% இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஏதோ கொஞ்சம் பேருக்கு தான் அதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு இருக்கிறதுனால இது பண்ணுறதில்ல. இதில் ஆணுடைய உறுப்பை மசாஜ் செஞ்சு பெரிதாக்கிடலாம் அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தி உண்மையா? இந்த செய்தியை வந்து மருத்துவ ரீதியான இது கொண்டதா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு டாக்டரை கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு பேர் வந்து ஜெல்கிங். ஜெல்கிங்னா JELQING. தன் உறுப்பு சிறிதாக இருதுக்கு நம்புகிற ஆண்கள் இந்த மசாஜுக்குள்ளே தான் போகிறாங்க. இந்த முறையை வந்து ஆண் உறுப்பை இழுக்கக்கூடிய உபகரணம் பயன்படுத்துகிறாங்க. ஆண் உறுப்பை வந்து இழுக்கணும், பெருசாக்குறதுனா இழுக்கணும். இப்படி செய்யாதீங்கன்னு தான் டாக்டர் சொல்கிறாங்க. தேவையில்லாமல் இழுத்து விடும்போது ஆண் உறுப்புக்குள் வடுக்கல் ஏற்பட்டு பைரோனி அப்படிங்கிற போன்ற வியாதிகள் வந்துடலாம். இதனால் ஆண் உறுப்பு வளைந்து விடும். அந்த உறுப்பை பற்றி அதீத கவனம் எடுத்தீங்கன்னா விரைப்புத்தன்மை குறைஞ்சிருச்சு, ஆண்மை குறைஞ்சிருச்சுங்கிறதெல்லாம் ரிப்போர்ட் வருது. அப்போது ஆண்கள் தன் உறுப்பை பற்றி அதீத கவனம் எடுத்தால் அந்த உறுப்பில் பிரச்சனை ஏற்படத்தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்கிறது. இதில் எல்லா டாக்டர்ஸுமே எப்போதுமே செக்ஸாலஜிஸ்ட் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பெண் உறுப்பில் அந்த பெண் உறுப்பு ஆரம்பிக்கும் இடத்திலிருந்து 2 அல்லது 3 சென்டிமீட்டருக்கு தான் சென்சேஷனல் பகுதின்னே சொல்கிறாங்க. அங்கே தான் உங்களுக்கு சென்சேஷனல் இருக்கும், ஒரு உணர்வு வயப்படக்கூடிய பகுதியாக இருக்கும். இதுக்கு வந்து ஆண் உறுப்பை பெருசாக நீளமாக்குறது இந்த மாதிரி ப்ராசஸ் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. அதுக்கு மேலே போக போக சென்சேஷன் குறைஞ்சிருதுங்கிறாங்க. பெண் உறுப்பில் இருக்கிற சென்சேஷன் குறையுது. ஸோ இந்த ஆண் உறுப்பு வந்து சிறியதாக இருக்குது, சரியான வளர்ச்சியில் இல்லை, அல்லது இது வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இப்படின்னு நினைக்கிற ஆண்களுக்கு அந்த மாதிரி கவலை தேவையில்லை. இது ஒரு மருத்துவ ஆலோசனை யார்கிட்ட எடுத்துக்கிட்டால் கூட ஓகே. இது வந்து பொது மருத்துவ விழிப்புணர்வு பதிவு தான் இது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.